ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து சுண்டைக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது நாட்டு சுண்டைக்காங்க. இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எங்கள் மாமியார் சொன்ன டிஷ்ஷுங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் செய்கிறேங்க. இப்போ வந்து சுண்டைக்காவை நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இடித்து எடுத்துட்டு 2 டைம் கழுவி எடுத்துட்டிங்கன்னா அந்த விதையெல்லாம் போய் கசப்பு தன்மை இருக்காதுங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம அரைச்சி தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் இரும்பு கடாயில் தாங்க செய்ய போகிறேன். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. ஒரு 10 பல் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சுண்டைக்காயில் வெறும் அவ்வளோ சத்து இருக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி தனியாக வச்சுக்கலாம், ஊற வச்சுக்கலாங்க. சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வருங்க. அதே மாதிரி நெஞ்சு சளி உள்ளவங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இது கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வாரத்துக்கு ஒரு முறையாவது சுண்டைக்காய் சேர்த்துக்கிங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச சுண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட இதுலேயே நான் சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால சுவை அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கிராமத்து ஸ்டைலெலாம் இந்த மாதிரி தாங்க சுண்டைக்காய் பண்ணுவாங்க. இதனால தான் அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க போல். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோங்க. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்ச புளிக்குழம்பு தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் வர மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. எல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டே போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் மாமியார்லாம் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வெள்ளை சாப்பாட்டிலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க சும்மா தேன் மாதிரி இருக்குங்க குழம்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்குங்க சுண்டைக்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாவது சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இது. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாங்க.
புளியை கரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நம்ம ஊற்றின நல்லெண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துட்டிங்கனாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள், எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா தேன் மாதிரி இருக்குங்க. இந்த வெங்காயமெல்லாம் முழுசு முழுசாக சின்ன வெங்காயம் இருக்கிறதுக்கு பார்க்கவே அப்படி அட்டகாசமாக இருக்குங்க குழம்பு. நீங்களும் இதே அளவில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.